ஆகாஷ்வாணி. மாநில செய்திப் பிரிவு வழங்கும் செய்திச்சுடர்.
வணக்கம் நேயர்களே, இன்றைய செய்திச்சுடர் நிகழ்ச்சியில வங்கித்துறை சீர்திருத்தங்கள் பகுதி 2ல நம்ம இணைந்திருக்கிறோம். நம்மோடு முன்னாள் வங்கி அதிகாரி திரு வாசுதேவன் அவர்கள் இருக்காரு. வணக்கம் சார்.
வணக்கம்.
சீர்திருத்தங்கள் அப்படின்னும் போது என்னென்ன விஷயங்கள் வந்து நடந்தது இந்த 11 ஆண்டு?
இது வங்கி கணக்கை வந்து நீங்கள் தவறாக பயன்படுத்துகிறீர்களா இல்லையா அப்படிங்கிறத கரெக்டாக கண்டுபிடிச்சிருவாங்க. அதுக்கு வந்து 2-3 ரிப்போர்ட்ஸ் இருக்குது. சிடிஆர், எஸ்டிஆர், இன்னொன்று இடிடி அப்படின்னு ஒன்று இப்போ புதுசாக வந்திருக்கு. சிடிஆர்னா கேஷ் டிரான்சாக்ஷன் ரிப்போர்ட். 49,000 போடுவாங்க, நாளைக்கு 49,000 ரூபா போடுவாங்க, இன்னொரு நாளைக்கு 49,000 போடுவாங்க. உங்களுக்கு எவ்வளவு வருமானம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் வந்து ஒரு கவர்மெண்ட் ஸ்கூலில் பார்ட் டைம் டீச்சராக இருப்பீங்க. ஆனால் உங்கள் அக்கௌண்ட்டில் 4 லட்சம் ரூபாய் ட்ரான்ஸ்ஃபர் ஆகிட்டு இருக்கும். சந்தேகம் வருமா வராத? பிடிப்பாங்க. அது கரெக்டாக சிஸ்டம் ஆட்டோமேட்டிக்கலாக அதை தூக்கி காமிக்கும், அதை பாருங்க பிரச்சனை இருக்குது அப்படின்ட்டு. CTR, STR, suspicious transaction act. ஏதோ ஒரு அமௌண்ட் வருது, டக்குன்னு அதை எடுத்துகிட்டு போயிடுறீங்க. அப்படி இல்லைன்னு சொன்னால் அந்த அமௌண்ட்டு இன்னும் ஒரு 10-20 அக்கௌண்ட்டில் நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடுறீங்க அப்படின்னா எங்களுக்கு சந்தேகம் வருமா வராதா? இப்போ சிஸ்டம் டிஜிட்டைஸ் ஆன பிறகு என்னாச்சு, சிபிஎஸ் வந்த பிறகு என்ன ஆயிடுச்சுன்னா, இதெல்லாம் நம்ம கண் முன்னால் சிஸ்டமே கொண்டாந்து தூக்கி தூக்கி போடும், எச்சரிக்கை மணி கொடுத்துக்கிட்டே இருக்கும். அப்போ அதை வச்சு நாங்கள் ஃபாலோ பண்ணிக்குவோம். அதை Reserve Bank of India, finance ministry, home ministry, அதுக்கப்புறமா தான் இன்கம் டேக்ஸு, சிபிஐ இதெல்லாம் உள்ளே வரும். அவங்கெல்லாம் ஏன் இவ்வளோ ரொம்ப முனைப்பாக இன்னைக்கு இருக்கிறாங்கன்னு சொன்னால் இந்த காரணம் தான். அருமையான தொழில்நுட்ப பயன்பாடு தான் இது, வேற எதுவுமே கிடையாது. இது ஒரு முக்கியமான விஷயம். சைபர் கிரைம் கண்ட்ரோல் பண்ணுறதுக்கு பயங்கரமான சிஸ்டம்ஸ் எல்லாம் எடுத்துருக்குறாங்க. பல்வேறு பாதுகாப்பு அமைப்புகள்லாம் வந்து சிஸ்டமில் உருவாக்கப்பட்டிருக்கு, என்டையர் சிஸ்டமில் உருவாக்கப்பட்டிருக்கு. யூபிஐ, அதாவது யூனிஃபைட் பேமெண்ட் இன்டர்ஃபேஸ், நம்ம ஆரம்பித்தது தான் அது.
பல நாடுகள்ல நம்ம கொடுத்துருக்கோம்.
பல நாடுகளில் இன்றைக்கி அது வந்து பிரயோஜனப்படுறது.
எஸ்,
60 நாடுகளில் அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க, 18 நாடுகளில் அது வந்து செயல்பாட்டுக்கு வந்திருக்கு அப்படிங்க பார்க்குறோம்.
செயல்படுத்திட்டாங்க.
அதில் அப்போ எவ்வளவு விதமான ஒரு சேஃப்டி, அந்த ஃபயர் வால்மாங்க, சேஃப்டி மெக்கானிசம் அவங்க அதெல்லாம் அவங்க வந்து டெவலப் பண்ணி வச்சுருக்கிறாங்க. இப்போது இ-ரூபி வந்து மெயின் ப்ராப்ளம் என்ன அப்படின்னா, அதில் வந்து அந்த பிளாக் செயின் டெக்னாலஜி அப்படின்னு ஒன்று உண்டு. அந்த பிளாக் செயின் டெக்னாலஜி மூலமாக என்ன பண்ணுவாங்க, இந்த மணி ட்ரெயில், அதாவது நம்ம சொல்கிறோம் இல்லையா, Prevention of Money Laundering Act பிரகாரம் நீங்கள் வந்து ஒரு கள்ளப்பணம் ஜெனரேட் பண்ணிவிட்டு அங்கே அந்த பேங்க்கில் போட்டு, அந்த பேங்க்கில் போட்டு, அங்கே போட்டு, அப்புறம் அந்த பக்கமாக வந்து நான் வந்து இப்போ இந்த ஒரு ஆர்டிக்கல் நான் விற்றேன், அதுக்கு அவங்க பணம் கொடுத்தாங்கன்னு சொல்லிட்டு அதை வெள்ளை பணமாக மாற்றுற அந்த இதெல்லாம் இருக்குது இல்லையா, இந்த மணி ட்ரெயில் அப்படிம்பாங்க. இதை எங்கெங்கெல்லாம் சுற்றிக்கிட்டு வந்துச்சு, எந்த நாடுகளுக்கெல்லாம் போய் வந்துச்சு அப்படிங்கிறதெல்லாம் சுற்றுவாங்க.
அந்த மணி ட்ரெயில துல்லியமாக படம் பிடிச்சி இது காமிச்சிரும். இன்னொரு முக்கியமாக நம்ம பொதுமக்களுக்கு சொல்ல வேண்டிய ஒரு விஷயம் இருக்குது. எவ்வளவோ பேர் இறந்து போயிடுவார்கள். நிறைய பணம் வச்சுருப்பாங்க, 10 லட்சம், 20 லட்சம், 20,000, 50,000லாம் வச்சுருப்பாங்க. அப்போது எவ்வளோ பெரிய அமௌண்ட்டுன்னு நீங்கள் பாருங்கள். இன்றைக்கி 10 லட்சம் கோடி இருக்கும் எல்ஐசிலையும் பேங்க்ஸ்லையும் சேர்த்து. இந்த பணம் யாருடையது அப்படிங்கிற ஒரு கேள்வி வரும். சரி, 10 வருஷத்துக்கு அப்புறமா என்னுடைய மறைந்து போன என் தந்தையினுடைய இதெல்லாம் குறையும் போது ஒரு பாஸ்புக் கிடைக்கிறது. அந்த பாஸ்புக்கில் 400 ரூபா இருக்குது. அந்த 400 ரூபா எனக்கு வரணும். என்ன பண்ணுறது? நான் போய் பேங்க்கில் போய் பார்க்குறேன், இல்லை இல்லை அதெல்லாம் ரிசர்வ் பேங்க் போயிடுச்சு அப்படிம்பாங்க. அப்படிலாம் கிடையாது, ரிசர்வ் பேங்க் தான் போகிறது. அதுக்கு ஒரு அக்கௌண்ட் இருக்குது, டெபாசிட்டர்ஸ் எஜுகேஷன் அவேர்னஸ் ஃபண்ட் அப்படின்னு ஒரு இது இருக்குது. டெபாசிட்டர்ஸ் எஜுகேஷன் அவேர்னஸ் ஃபண்ட் அப்படிங்கிற அக்கௌண்ட் போயிடும். அது உங்களுடைய பணமாக இருந்துன்னு சொன்னால் எனி டைம் அந்த பணத்தை உங்களுக்கு நீங்கள் வந்து கேட்டு வாங்கிக்க முடியும். ஏன்னா அந்த உரிமை என்றைக்குமே காலாகாலத்துலேயும் அது வந்து காலாவதி ஆக போகிறது இல்லை.
எவ்வளோ வருஷம் ஆனாலும்.
இது ஆமாம். இந்த விஷயத்தை யார் கையில் எடுத்தாங்க தெரியுமா?
ம்.
பிரதமர் நரேந்திர மோடி. அவர் சொல்றாரு, இவ்வளவு பணம் பொதுமக்களுடைய பணம் அன்கிளைம்டு, யாருமே உரிமை கோரவில்லை அப்படிங்கிறதுனால சும்மா கிடக்கு. ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா அதை யூஸ் பண்ண முடியாது, வேற யாரும் தொட முடியாது. அப்போது இதை அவங்களுக்கு கொடுக்கணுமா வேண்டாமா? நம்மளுடைய தார்மீக உரிமை என்ன? பொதுமக்களை தேடி கண்டுபிடிச்சி கொடுக்கணுமா வேண்டாமா? 2 மாதம் முன்னால் பிரதமர் ஒரு சுற்றறிக்கை அனுப்புகிறார். அவர் ஓரலாக தான் சொல்லுவாராக இருக்கும். அதுக்கப்புறமா ஃபைனான்ஸ் மினிஸ்டர்லேருந்து சுற்றறிக்கை வருது. இன்னைக்கு நாடு முழுவதும் 57,000 பிரான்ச்சஸோ எவ்வளவோ இருக்குது. ஒவ்வொரு பிரான்ச்லேருந்தும் அதிகாரிகள், பணியாளர்கள் இந்த மாதிரி அட்ரஸை பார்த்து கடைசி அட்ரஸ் என்ன, இது என்னப்பா 10 லட்சம் இருக்குது, சரி கடைசி அட்ரஸ் என்ன, அந்த அட்ரஸை போய் பார்த்து வீடை தேடி கண்டுபிடிச்சி கிராமம் கிராமமாக போய் வீடை தேடி கண்டுபிடிச்சி ஆளை தேடி கண்டுபிடிச்சி, ஆள் இல்லைன்னு சொன்னால் பக்கத்து வீட்டுக்காரங்கள்ட்டேருந்து அட்ரஸ் வாங்கி ஃபோன் நம்பரை வாங்கி அவங்கள கூப்பிட்டு இந்த பணத்தை திருப்பி கொடுக்குறாங்க.
கொடுக்கறான்.
இது ஒரு பெரிய ரிஃபார்ம் இல்லையா? இது வந்து this is not part of banking reforms.
புரியுது, புரியுது. இது மக்களுக்கு எப்பேற்பட்ட ஒரு விஷயத்தை
ஆனால் எஸ், செயல்பாட்டு திறன் அப்படின்னு நம்ம சொல்கிறோம் இல்லையா? அதாவது செயல்பாட்டு திறன் அந்த ஒரு வெர்டிக்கல், எஸ், அதுக்குள்ள கவர்னன்ஸ், அதுக்குள்ள இது வருது.
கவர்னன்ஸ்.
இது மாதிரி பல்வேறு சமாச்சாரம். இன்னொரு முக்கியமான சமாச்சாரம் சொல்கிறேன். ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து வருஷா வருஷம் ப்ராஃபிட் பண்ணுது. போன வருஷம் 1,80,000 கோடி ரூபாய் ப்ராஃபிட்டு. இமேஜின் பண்ணி பாருங்கள். அவ்வளோ பணத்தையும் அப்படியே கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணணுமா வேண்டாமா அப்படிங்கிறத பற்றி இதுக்கு முன்னால் கைட்லைன் கிடையாது.
ம்.
பிமல் ஜலான் அப்படின்ட்டு ஒரு எக்ஸ் ஆர்பிஐ கவர்னருடைய தலைமையில் ஒரு குழு போட்டாங்க. அந்த குழுப்படி அவங்க, ஏன்னா ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து கரன்சி நோட்டை அடித்து கொடுக்கும், அதுக்கு வேண்டிய பக்கபலமாக தங்க இருப்பு இதெல்லாம் இருக்கும். இதை தவிரவும் அவங்களுக்கு வந்து ஏகப்பட்ட கரன்சி டிரான்சாக்ஷன்ஸ் இருக்கும். கரன்சி வாங்குறது, விற்கிறது, மார்க்கெட்டில் மானிட்ரி ஆப்ரேஷன்ஸ் இருக்கு இல்லையா, மானிட்டரி ஆப்ரேஷன்ஸ் மூலமாக நீங்கள் வந்து சிஸ்டமில் இருக்கிற பணத்தை அப்படியே உள்ள தள்ளுறது, வேணும்னா ரிலீஸ் பண்ணுறது, இதெல்லாம் பண்ணுவாங்க. ஹை ரிஸ்க் ஜாப் இதெல்லாமே. அதுக்கெல்லாமே உங்களுக்கு வந்து கேபிட்டல் பேக்கிங் வேணும், மூலதனம் பேக்கிங் வேணும். அப்படிங்கிறதுனால எவ்வளவு மூலதனம் ரிசர்வ் பேங்க் ஆஃப் இந்தியா வச்சுக்கணும் அப்படிங்கிறத பற்றி அவங்க சொல்லிருக்கிறாங்க. அதை தவிர உபரி வருமானம் அனைத்தும் மத்திய அரசுக்கு போகும் அப்படிங்கிற மாதிரி அவங்க சொன்னாங்க.
இப்ப கடன் கொடுக்கிற விஷயத்துல என்ன மாற்றங்கள் நடந்திருக்கு, அதுல வந்து தமிழகத்திற்கு வந்து என்ன பலன் கிடைச்சிருக்கு, அதை பத்தியும் நம்ம பேசலாம் நம்ம.
இது ரொம்ப அருமையான கேள்வி. தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் கம்ப்ளீட்டாக ஃபைனான்ஷியல் இன்க்ளூஷன் இருக்குது. எங்கெங்கெல்லாம் வந்து அண்டர் பேங்க்டு ஏரியாஸ் அப்படிம்பாங்க, இல்லைன்னா பெனட்ரேஷன் பேங்கிங் அப்படிம்பாங்க. அதாவது வங்கி கட்டமைப்புக்குள் வராத மக்கள், வங்கி கட்டமைப்புக்குள் வராத பகுதிகள், கட்டமைப்புக்குள் வராத தொழில்கள், இது எல்லாமே கம்ப்ளீட் பண்ணிட்டோம் நாம. ஒரு விஷயம் டைரக்ட் பெனிஃபிட் டிரான்ஸ்ஃபர், அதாவது மக்களுக்கு அரசாங்கத்தால் அளிக்கப்படுகிற மானியம் டைரக்டாக அங்கே போயிடுறது, அதுக்குள்ளே போயிடுறது.
நேரடியாக அவர்களுடைய வங்கி கணக்கிலே செலுத்தக்கூடிய விஷயம். எஸ்.
அதே மாதிரி எனிவேர் பேங்கிங், ஏடிஎம்ஸ் எல்லா இடத்துலையுமே இருக்குது. இன்றைக்கி வந்து வங்கி இல்லாத இடமே கிடையாது. அதே மாதிரி பிஸ்னஸ் கரஸ்பாண்டன்ட் அப்படின்ட்டு ஒரு கான்செப்ட் வரை இவங்க கொண்டு வந்துட்டாங்க. ஏன்னா எல்லாரும் கிராமத்துலேருந்து வங்கிக்கு வர முடியாது, போக முடியாதுங்கிறதுனால அந்தந்த கிராமத்தில் யாராவது ஒரு பையனோ பொண்ணோ ஒரு சின்ன கம்ப்யூட்டர் கொடுத்து உட்காத்தி வச்சுருவாங்க. அவங்களுக்கு வந்து ஒரு லிமிட்டட் அத்தாரிட்டி கொடுத்துருவாங்க. இந்த அக்கௌண்ட்டில் இவ்வளோ ரூபா டெபிட் பண்ணி 500 ரூபா கொடு அந்த அம்மாவுக்கு, கை நாட்டு இருக்கிறவங்களுக்கு இல்லாதவங்களுக்கு அவங்களுக்கு வந்து ஒரு அக்கௌண்ட்டில் 10,000 ரூபா போடணுமா, 5,000 ரூபா போடணுமா, 5,000 ரூபா வரைக்கும் தான் அவங்களுக்கு லிமிட். அது மாதிரி தான் இருக்கும். அந்த அக்கௌண்ட்லாம் வாங்கிடுவாங்க. அவங்க டெய்லி பேங்க்கில் போயிட்டு அதை சப்மிட் பண்ணி அக்கௌண்ட் கொடுத்துருவாங்க, அவ்வளோதான். அதாவது கிராம அளவில் இந்த வங்கி சேவையை எடுத்துக்கிட்டு போகிற அளவுக்கு அது முடிஞ்சு போச்சு. இன்னொன்று, ஒரு வங்கி அப்படின்னு சொன்னோன்னா வந்து டெபாசிட் வாங்குறது, கடன் கொடுக்கறது, இது மட்டும் கிடையாது. மத்திய அரசினுடைய திட்டங்களை செயல்படுத்த ஒரு மிகப்பெரிய நிறுவனமாக நம்ம அதை பார்க்கணும். இப்போ மத்திய அரசினுடைய திட்டங்கள் ஏகப்பட்டதற்கு எக்கச்சக்கமான கடன் திட்டங்கள், கடனுக்கு மத்திய அரசு கொடுக்கக்கூடிய மாநிலங்கள் தள்ளுபடி, வட்டி தள்ளுபடி ப்ளஸ் மானியம், அதாவது கடன் தொகையிலே மானியம். நீங்கள் வந்து 25% கொண்டு வந்தால் போகிறோம், நாங்கள் 75% கொடுத்துருவோம் அப்படிங்கிறது. சி ஃபார் எக்ஸாம்பிள், நீங்கள் ஒரு த்ரெஷரோ, அதாவது தானியங்கள் பிரிக்கக்கூடிய மிஷின் நீங்கள் வந்து 1 லட்சம் ரூபாய்க்கு வாங்குறீங்க அப்படின்னா அது கொடுக்க அவசியம் இல்லை. நீங்கள் 25,000 ரூபா கொடுத்தா போகிறோம், 75,000 ரூபா கவர்மெண்ட் கொண்டாந்து கொடுத்துரும்.
ஓகே.
இந்த மாதிரியான பல்வேறு திட்டங்களெல்லாம் அவங்க வந்து செயல்படுத்துறதுக்கு பேங்க் வேணும். அப்போது இந்த கவர்மெண்ட் என்ன பண்ணிச்சு, ஃபஸ்ட்டு உங்களுக்கு வேலை வாய்ப்பை உருவாக்கணும். தொழில்கள் உருவானால்தான் வேலை வாய்ப்பு உருவாகும். தொழில்கள் உருவாகணும் அப்படின்னு சொன்னால் உங்களுக்கு வந்து மூலதனம் வேணும். எல்லாருக்கிட்டையும் மூலதனம் இல்லை. நான் தான் சொன்னேன், 2014க்கு முன்னால் அந்த கண்டிஷன் அப்படி தான் இருந்தது. யாருமே தொழில் தொடங்க முன் வரவில்லை, முதலீடுகள் வரவில்லை. அப்படிங்கும்போது முதலீடுகளை எப்படி பண்ணுறது அப்படின்னா இவங்க என்ன பண்ணாங்க, ஒரு முத்ரா பேங்க் அப்படின்னு ஒன்று போட்டாங்க. முத்ரா பேங்க் அப்படின்னு போட்டு அதை வந்து சிட்பி வந்து ஒட்டுமொத்தமாக 750 கோடி ரூபாய்க்கு அவங்க மூலதனத்தை சப்ஸ்கிரைப் பண்ணிட்டாங்க.
அவங்க மூலமாக பேங்க்கு முத்ரா லோன் கொடுக்கும். முத்ரா லோனுக்கு அவங்க கேரண்டி கொடுப்பாங்க, அவங்க ஃபண்ட்ஸ் அரேஞ்ச் பண்ணி கொடுப்பாங்க. இன்னைக்கு வந்து 32 கோடி முத்ரா லோன் இந்தியாவில் கொடுக்கப்பட்டிருக்கு. அதில் தமிழ்நாட்டில் 9%, எந்த மாநிலத்திலையுமே 9% அளவுக்கு முத்ரா லோன் கொடுத்த சரித்திரமே இல்லை இந்த 9 வருஷமா. அதே மாதிரி அதில் 57% மகளிருக்கு கொடுத்துருக்காங்க தமிழ்நாட்டில், 17% மைனாரிட்டிஸ் கொடுத்துருக்குறாங்கன்னா நீங்கள் பார்த்துங்க, மொத்த லோன் எண்ணிக்கையில், கடன் எண்ணிக்கையில் மைனாரிட்டிஸ் வந்து தமிழ்நாட்டில் எனக்கு தெரிஞ்சு 12% தான். ஆனால் 17% வரைக்கும் அவங்க வந்து இந்த முத்ரா லோன் சலுகையை மத்திய அரசிடமிருந்து அனுபவித்திருக்கிறார்கள் அப்படிங்கிறத நம்ம பார்க்கணும்.
பெற்றிருக்கிறாங்க.
அதே மாதிரி தான் கேசிசி, அதாவது பயிர்க்கடன் அப்படின்னு போதெல்லாம் வருஷா வருஷம் பயிர்க்கடன், அந்த பயிர்க்கடன் 17,37,000 விவசாயிகளுக்கு கிடைச்சிருக்குன்னு பார்க்குறோம். அதே மாதிரி விஸ்வகர்மா திட்டம்னு ஒரு ரொம்ப அருமையான திட்டம் கொண்டு வந்தாங்க. அதாவது இந்த சிறிய அளவில் வேலை பண்ணுறவங்க, கலைஞர்கள், அதாவது நீங்கள் அவங்க செருப்பு தைக்கிறவங்க, முடி திருத்துறவங்க, மண்பானை பண்ணுறவங்க, கூடை முடையவர்கள், இந்த பொற்கொல்லர்கள், சிற்பம் செதுக்கிறவங்க, இவங்க எல்லாருக்குமே கையில் ஏதாவது ஒரு கலை இருக்குன்னு சொன்னால் அந்த கலையை ஆதாரமாக வச்சு நீங்கள் தொழில் பண்ணுங்க அப்படின்ட்டு அவங்க சொல்கிறாங்க.
சரி, தொழில் செய்றவங்க.
அதையும் விட கிருஷி சிஞ்சாய் யோஜனா அப்படின்னுட்டு சிறு குறு நீர்ப்பாசன திட்டங்கள், விவசாய நிலத்திலேயே ஒரு சின்ன குளம் கொட்டையை கட்டுறது, அதுக்கு கீழே வந்து பிளாஸ்டிக் ஷீட் போடுறது, அதுக்கு மேலே சோலார் ரூஃப் டாப் போடுறது, அந்த ரூஃப் டாப்லேருந்து உங்களுக்கு பம்ப் செட்டை கனெக்ட் பண்ணுறது சோலார் ரூஃப் டாப்லேருந்து, இதுக்கு எல்லாத்துக்குமே அவங்க கொடுக்குறாங்க. இதெல்லாம் தமிழ்நாட்டில் நிறையா இருக்குது. ட்ரோன் மூலமாக விதை விதைக்கவோ, பூச்சிக்கொல்லி மருந்து அடிக்கவோ, உரம் தெளிக்கவோ, அதுக்கு கூட வந்து சென்ட்ரல் கவர்மெண்ட்டுடைய லோன் இருக்குது மகளிருக்கு, எஸ்பெஷலி மகளிர்.
அதுவும் மகளிருக்கு கூட.
அதுவும் சுயசார்பு குழுன்னு இருக்கு இல்லையா, சுய உதவிக்குழு, அந்த உதவிக்குழு மூலமாக கொடுக்குறாங்க.
சுய உதவிக்குழு.
சூரியகர் அப்படிங்கிறது ஒரு திட்டம், ரொம்ப அருமையான திட்டம். வீட்டுக்கு வீடு மாடியில் ஒரு சோலார் பேனல் வாங்கி போட்டால் அதில் டைரெக்டாக எலக்ட்ரிசிட்டி எடுத்துக்கலாம்.
சூரிய மின்சார தகடு.
அருமையான திட்டம். இப்போ
அப்புறம் ஃபசல் பீமா யோஜனா அது கூட இருந்தது.
ஃபசல் பீமா யோஜனா வந்து அந்த காலத்துலலாம் நான் வந்து சர்வீஸில் இருக்கும்போது நாங்கள் கூப்பிட்டு கூப்பிட்டு சேர்ப்போம். பயிர் நஷ்டம் ஏற்பட்டது அப்படின்னு சொன்னால் ஒன்று வெயில், மழையில் கருகி போச்சு, அப்படி இல்லைன்னு சொன்னால் வெள்ளம், இல்லைன்னா திடீர்னு அடைமழை, ஆலங்கட்டி மழை இதெல்லாம் விழுந்துச்சு, இந்த மாதிரி சமாச்சாரங்கள். அந்த லோக்கஸ்ட் அந்த காப்பீடு கொடுக்கறதுக்கு ரொம்ப ப்ராப்ளமாக இருந்தது.
பயிருக்கான காப்பீடு.
2018க்கு அப்புறமா இந்த விஷயத்தில் சென்ட்ரல் கவர்மெண்ட் ரொம்ப டாப் கிளாஸாக வேலை பண்ணிட்டுருக்காங்க. எங்கெங்கெல்லாம் காப்பீடு, ஏன்னா இப்போ வந்து உங்களுக்கு மேலே சேட்டலைட் மூலமாக பிடிச்சிடுவாங்க. அதை சேட்டலைட் மூலமாக எங்கெங்கெல்லாம் எந்தெந்த பகுதிகளெல்லாம் துல்லியமாக ஒரு சதுர அடிக்கு துல்லியமாக அவங்க சொல்லிடுவாங்க, இங்கே இவ்வளோ டேமேஜ் இருக்குது, அங்கே அவ்வளோ டேமேஜ் இருக்குது அப்படின்ட்டு. உடனே அந்த இன்ஃபர்மேஷனை வந்து பீமா கம்பெனி, இன்சூரன்ஸ் கம்பெனிக்கு அனுப்புவாங்க. இன்சூரன்ஸ் கம்பெனி உடனே அந்த அமௌண்ட்டை செட்டில் பண்ணிடுவாங்க. இந்த அளவுக்கு அவங்க தொழில்நுட்பத்தை பயன்படுத்தி விவசாயிகளுக்கு உடனடி நிவாரணம் கிடைக்கிற மாதிரி அவங்க பண்ணுறாங்க.
உலகின் தலை சிறந்த 40 வங்கிகளுக்குள்ள நம் நாட்டு வங்கிகள் இடம்பெறணும்னு சமீபத்தில் அமித்ஷா அவர்கள் பேசியிருந்தார். இப்ப நம்ம மேற்கொண்டுள்ள இந்த சீர்திருத்தங்கள் நம்மை அந்த இடத்திற்கு இட்டுச் செல்லுமா?
கண்டிப்பாக அதை நான் சொல்கிறேன். இந்த சீர்திருத்தத்தினால என்ன கண்கூடா நம்மளுக்கு என்ன தெரியறது அப்படிங்கிறத பார்க்குறோம். சின்ன சின்ன பேங்காக இருக்கிறதெல்லாம் பெரிய பேங்காகி போச்சு ஒன்று.
சரி.
ரெண்டாவது, எல்லா பேங்க்லேயும் ப்ராஃபிட் இருக்குது. இன்றைக்கி ஒரு பேங்க் கூட லாஸ் கிடையாது. அவங்களுடைய
19.1% இருந்த NPA இன்னைக்கு 2.3% வந்திருக்கிறது.
2.3% வந்துருக்கு.
2014ல இருந்தது அப்படி 2025 ஸ்டேட்டஸ் வந்து 2.3 இருக்கு.
ஆமாம் ஆமாம், அதாவது ஆமாம். அதே மாதிரி கேபிட்டல், அதாவது பேசல் 3 அப்படின்னு சொல்லுவாங்க. பேசல் ரெக்கமெண்டேஷன்ஸ் 3. பேசல்ங்கிறது சுவிட்சர்லாண்டில் ஒரு இடம். அங்கே தான் வந்து ஒரு 25 வருஷம் முன்னால் இந்த உலக வங்கியாளர்களெல்லாம் கூடி இந்த மாதிரி நம்ம பண்ணணும் அப்படின்ட்டு உலக அளவில் அக்செப்ட் பண்ணப்பட்ட ஒத்துக்கொள்ளப்பட்ட வரையறைகள், அதெல்லாம் பரிந்துரைகள். அந்த பரிந்துரை தான் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ரிக்டாக பண்ணிகிட்டு இருக்கோம். அதில் வந்து எந்த காம்ப்ரமைஸும் நம்ம கவர்மெண்ட் பண்ணவே மாட்டாங்க. இன்னைக்கு 12.5% தான் வந்து கேபிட்டல் இருக்கணும். ஆனால் இன்றைக்கி வந்து சில பேங்க்ஸில் 17%, 18% போயிட்டுருக்கு. ஏன்னா இதுக்கு முன்னால் 2013-14 லாஸ் ஆன பேங்க்ஸ்லாம் கேபிட்டல் கம்ப்ளீட்டாக எரோட் ஆகி போச்சு. ஆனால் இன்றைக்கி அந்த கண்டிஷன் கிடையாது. அதனால என்ன ஆகிட்டு இருக்குன்னு சொன்னால் அவங்களுடைய பிஸ்னஸ் டெவலப் ஆகுது. டோட்டல் பேங்கிங் பிஸ்னஸ், அதாவது இவங்களோட பப்ளிக் செக்டார் பேங்க்ஸு 88 லட்சம் கோடி தான் இருந்தது அன்னைக்கு. இன்னைக்கு 232 லட்சம் கோடினா 3 மடங்கு அதிகமாக இருக்குது அப்படிங்கிறத நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி அவங்களுடைய கடன் தொகை 66 லட்சம் கோடியாக இருந்துச்சு அன்னைக்கு மொத்தமாக, அதாவது வங்கித்துறை, கவர்மெண்ட் வங்கித்துறை மட்டும் 67 லட்சம் கோடியிலேருந்து இன்றைக்கி 181 லட்சம் கோடியாக மாறி இருக்குன்னா அதுவும் 3 மடங்கு அதிகரிச்சிருக்குங்கிறத பார்க்குறோம். 2016க்கு அப்புறம் க்ளீன் பேலன்ஸ் ஷீட் 2014 வந்தாங்க.
ம் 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 இதுக்கு நடுவுல நம்ம கோவிட வேற சந்திச்சிருக்கோம்.
2 வருஷம் நடுவில் கோவிட் வேறு சந்திச்சு இந்த 9 வருஷத்தில், அது ஒரு வருஷம் கோவிட் போச்சுன்னா 8 வருஷத்தில் 3 மடங்கு பிஸ்னஸ் பண்ணியிருக்கோம் அப்படின்னு சொன்னால், இந்த அடுத்த 2030 அவங்க என்ன டார்கெட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னால், ஸ்டேட் பேங்க் ஆஃப் இந்தியா வந்து 43வது இடத்துலேருந்து 33வது இடத்துக்கு போகணும் அப்படின்றாங்க.
ம். எஸ். ம் ம்.
அவர் தொடர்ந்து மற்ற வங்கிகள் போகும். அப்போது உலக அளவில் உலக பொருளாதாரத்தையே உலக நிதி அமைப்பையே நம்ம கண்ட்ரோல் பண்ணுற அளவுக்கு நம்ம போயிடுவோம். அதை நோக்கி நம்ம வந்து ரொம்ப கேர்ஃபுல்லாக இது பண்ணிகிட்டு இருக்கோம். இதெல்லாம் தான் உங்களுக்கு இன்றைக்கி நம்ம கண் முன்னால் நம்ம கண்ணால் பார்க்கக்கூடிய விளைவுகள், இந்த சீர்திருத்தத்தின் விளைவுகள்.
அதாவது மத்திய அரசு அந்த அளவிற்கு வந்து திட்டமிட்டு ஒரு நல்ல ஒரு கொள்கையோட ஒரு லாங் விஷனோட இந்த வங்கித்துறையை அணுகி பல சீர்திருத்தங்களை பண்ணதோட விளைவு தான் இப்ப நீங்க சொன்ன மாற்றங்கள் அப்படின்னு புரிஞ்சுக்க முடியுது.
எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்.
உங்களுடைய நேரத்திற்கும் கருத்துக்களுக்கும் மிக்க நன்றி.
மிக்க நன்றி.